கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நம்மளை மட்டுமா பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நாளை கூட வசனம் எபேசியர் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்து தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படி விசுவாசிகளாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். இந்த வசனத்தில் என்ன சொல்லப்படுகிறதுனா, பிரகாசமுள்ள மனக்கண்கள் வந்து நம்மளுக்கு வேண்டும். எதற்கு அது பிரகாசமுள்ள மனக்கண்கள்னா, நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவத்தை இன்னதென்று அறியப்படுகிறார். நம்மிடத்தில் அவர் காண்பிக்கிற அந்த மகத்துவம் என்ன, வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவத்தை நம்ம அறிந்தவர்களுக்கு புரிவதற்கு பிரகாசமுள்ள மனக்கண்கள் தேவை. 18ஆம் சொல்லப்படுகிறது, தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும் பரிசுத்தவான்களிடத்தில் நமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரமும் மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும் அப்படின்னு இருக்குது. நமக்கு அழைத்ததினால நம்மளுக்கு உண்டாகிற நம்பிக்கை என்ன? கர்த்தர் மேல ஒரு நம்பிக்கை இருக்கும். அது அழைத்து கர்த்தர் அழைச்சிருக்கிறாரு, அதனால நமக்கு என்ன நம்பிக்கை உண்டாகுது அது குறித்து அறிவதற்கு, நம்ம அழைப்பின் மேல் ஒரு நோக்கு உண்டாவதற்கு, கர்த்தர் மேல நம்பிக்கை வருவதற்கு, ஒரு மகத்துவத்தையும் வல்லமையும் இன்னும் புரிந்து கொள்வதற்கு, அவர் செய்த அதிசயத்தெல்லாம் பார்ப்பதற்கு என்ன தேவைன்னா பிரகாசமான மனக்கண்கள். அவைகள் இருந்துடுச்சுன்னா கர்த்தர் நம்ம என்ன சொல்றாரு, என்ன மகத்துவத்தில் ஆண்டு நம்ம செய்து கொண்டிருக்கிறாரு, அவரோட வல்லமை நம்ம பார்க்க முடியும், அதை உணர்ந்து கொள்ள முடியும். அழைப்பதின் அந்த நம்பிக்கை நம்ம உண்டாகும். இதுக்கெல்லாம் தேவை பிரகாசமான மனக்கண்கள். நம்ம வாழ்க்கையில கர்த்தருடைய மகத்துவத்தையும் வல்லமையும் அந்த மகா மேன்மையானதை நம்ம பார்க்கிறதுக்கு பிரகாசமான மனக்கண்கள் தேவை. அதுக்காக ஜெபிப்போம் தினந்தோறும். கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். கர்த்தர் மகிமைப்படுவதாக. ஆமென்.